ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். மண்டே நைட்டு வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் உரித்து வச்சுட்டேன். நைட்டு ப்ரிப்பரேஷன் டுமாரோ நம்ம லன்ச் ரெடி பண்ணுறதுக்கு. அப்புறம் கோஸையும் கட் பண்ணி அதுவும் வச்சுட்டேன். ஏன்னா டியூஸ்டே அன்னைக்கு கெஸ்ட்டு ஏர்லி மார்னிங்கே வராங்க, வந்துட்டு 8 o'clock போயிடுவாங்க. அதனால் நம்ம அந்த நேரம் கட் பண்ணிட்டும் இருக்க முடியாது, அவங்கள கவனிக்கவும் முடியாதுன்றதுனால முந்தின நாளே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டேன். அதனால் இப்போ அப்படி சமையல் பண்ணிகிட்டே நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்க நினச்சேன். அக்கம் பக்கத்தினர் நமக்கு வேணுமா வேண்டாமா? நான் இப்போ சொல்கிறத வச்சு நீங்களே முடிவு பண்ணுங்கள். நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னு ஃபைனலில் சொல்கிறேன். அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குங்க, அங்கே ஒருத்தங்க இருக்காங்க, ஒரு ஃபேமிலி இருக்குது. அதில் ஒருத்தர் இருக்கார். அவர் எப்போவுமே தான் ஃபேமிலியை மட்டும் நல்லா சந்தோஷமாக பேசுவார், இப்போ சிரிப்பார். இப்போ அக்கம் பக்கத்தில் யாராவது கிராஸ் ஆகி போனாங்கன்னா அப்படியே சுண்டிடுவார், சிரிக்க மாட்டார். அதேமாதிரி இவர் வெளியில் கிளம்பி போகும்போது அவங்க குறுக்க வந்துட்டாங்கன்னா சகுனம் பார்த்துட்டு உள்ளே போவார். அப்புறம் நோஸ் கட் பண்ணுவார். இவர் வந்து நல்ல விஷய காரியமாக போனாருன்னா அவங்க கண்ணு முன்னாடி பார்க்கணுன்னு நினைக்க மாட்டார். அதுவே இது வந்து இவர் ஆஸ்பத்திரிக்கு எங்கேயாவது போயிட்டு வராரு அப்படின்னா அந்த நேரம் மட்டும் அவர் வந்து தான் வீட்டுக்குள்ளே மொத முதல்ல உள்ளே போகக்கூடாது, கெட்ட விஷயம் உள்ளே போயிடும், அந்த மாதிரி ரொம்ப ஓவராக சகுனம் பார்ப்பார். அந்த மாதிரி ஆள் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு டைம் அவர் ஃபேமிலியை ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு அவர் வீட்டில் ஆஃபீஸுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் அறியாமல் தரையில் தண்ணி கிடக்கிறது தெரியாமல் வழுகி விழுந்துடுறாரு. விழுந்தோடனே அக்கம் பக்கத்தில் சவுண்டு கேட்டு வர்றதுக்குள்ளே இவர் மயங்கிடுறாரு. மயங்கினோன்னே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் அவரை கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாங்க. அப்போ அவர் ஃபேமிலிக்கு சொல்லும்போது ரொம்ப லாங்கில் இருக்கனால வர்றதுக்கு ஒரு 2-3 நாள் ஆகும் அப்படிங்கிறதுனால இவங்க அக்கம் பக்கத்தினரே அவரை நல்லா ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் இவர் குணமாகறாரு. ஊர்லேருந்து அவரோட ஃபேமிலியும் வருது. அப்போ தான் அவருக்கு வந்து தெரியுது. தெரிஞ்சோடனே அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஃபீல் பண்ணுறாரு. நம்ம நல்ல அக்கம் பக்கத்தினரை இப்படி மனசு நோக வச்சுட்டோம், அவங்க மனசை கஷ்டப்படுத்திட்டோம், நம்ம இப்படி இருந்தது தப்புன்னு அவர் அப்போ தான் புரியுறாரு. நீங்கள் வந்து இந்த ஸ்டோரியில் என்ன நினைக்கிறீங்க? நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த மாதிரி டாக்ஸிக்காக உள்ள வந்து அக்கம் பக்கத்தினர் வந்து கிட்ட வந்து என்னென்னா என்ன அப்படின்னு இருந்துக்கணும். அவங்கள வந்து வெறுக்கவும் கூடாது, திட்டவும் கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அவங்களும் நம்மளை மாதிரி உள்ளவங்க தான். ஆனால் நல்ல மனசுக்காரங்களும் அக்கம் பக்கத்தில் இருப்பாங்க. அவங்க நம்மளை பற்றி எதுவுமே புறம் பேச மாட்டாங்க, எதுவும் கடுக்க ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட நம்ம ஸ்மைல் பண்ணிட்டு அவங்கள்ட்ட நம்ம ஃபேமிலியில் ஒருத்தராக பேசிட்டு வரணும். அவங்க பணம் கொடுத்தா தான் அவங்கள்ட்ட பழகணும். அவங்களால நமக்கு ஏதாவது வேலை நடக்குதா, காரியம் நடக்கா, அப்போனா அவங்கள்ட்ட சிரித்து பேசுவோம், வீட்டில் உள்ள பண்டத்தை கொடுப்போம். அந்த மாதிரி நான் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் சொல்லலை. நார்மலாகவே அக்கம் பக்கத்தினரை வந்து நல்லா பார்த்தீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசிட்டு அவங்கவுங்க வேலையை பாருங்கள், அடுத்தவங்க குடும்ப விஷயத்துலேயும் தலையிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுங்கள். அதாவது இந்த லன்ச் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போதே எனக்கு என்னோடய மொபைல் பேட்ரி வந்து ஸ்லோவாகிடுச்சுங்க, ரொம்ப சார்ஜ் டவுன் ஆயிடுச்சு. அதனால் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுற வந்து வீடியோ என்னால் எடுக்க முடியல. அதனால் நான் சிம்பிளாக ஃபுட் கலர் இல்லாமல் கேசரி ரெடி பண்ணிக்கிட்டேன். இட்லி, தேங்காய் சட்னி, மல்லி சட்னி, பஜ்ஜியும் ரெடி பண்ணேன். ஆனால் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களெல்லாம் அனுப்பி விட்டுட்டு நான் சாப்பிட்ட பிறகு தான் என்னால் அந்த மொபைல் எடுத்து வீடியோ பண்ணும்போது என்னடா இவ காலியான பாத்திரத்தை காமிக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. அதனால தான் சொல்லணும்னு நினச்சேன். அப்புறம் அன்றைக்கி Hair pack Tuesday அன்றைக்கி போட்ட ஹேர் பேக் வந்து ஆளி விதை 2-3 ஸ்பூன் எடுத்து தண்ணி ஊற்றி பாயில் பண்ணி அந்த சூடோடு இருக்கும்போதே ஃபில்ட்ரு பண்ணிடணும். இல்லைன்னா அது ரொம்ப ஒட்டிக்கும், அந்த விதை தனியாக பிரிஞ்சு வராது. அப்புறம் தேங்காய் இல்லை அரிசி கழனி பிணைஞ்ச தண்ணியில் வந்து அப்படியே சீகைக்காவையும் போட்டுக்கிட்டேன். சீகைக்காய் எப்போவுமே ட்ரை ஹேர் ஆக்குது. அதனால் அந்த ஆளி விதை போடும்போது எனக்கு சைனிங்காக சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. அதனால் நான் டெய்லி இனிமேல் வந்து எல்லா ஹேர் பேக்லேயும் ஆளி விதையும் ஆட் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.